ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த amithsha, கேமை ஆரம்பிக்கும் கோயல், அதிர்ச்சியில் எடப்பாடி! அதிரடியாக அதிமுகவில் இணைந்த பாமக! திமுகவின் முக்கிய 13 அமைச்சர்களை தூக்கிய அமலாக்கத்துறை! 2026 தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தின் பக்கம் பார்வையை திருப்பி இருக்கிறது பாஜக தலைமை. பியூஷ் கோயல் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட நிலையில் amithshaவின் தமிழக வருகை என்டிஏ கூட்டணியை வேகம் எடுக்க வச்சிருக்கு. amithshaவின் வருகைக்கு பிறகு பாஜக, அதிமுக, பாமக கூட்டணி உறுதியாக இருப்பதும் தெரிய வந்திருக்கு. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் சில வாரங்களில் வெளியாக உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் அனைத்தும் முன்கூட்டியே தேர்தல் பணிகளில் இறங்கியிருக்காங்க. பிரச்சாரம், கூட்டணி பேச்சுவார்த்தை, நலத்திட்டங்கள் என அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடு பிடிச்சிட்டு வருது. இந்நிலையில் திமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பாலும் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறதா கூறப்படும் நிலையில் அதிமுக, பாஜக இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியான முடிவை எட்டாத நிலையிலே இருந்தது. கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைக்க பாஜக முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் பாமக, தேமுதிக உட்பட கட்சிகளும் பேச்சுவார்த்தைகளுக்கு நடந்தது. கூட்டணிக்குள் நிலவிய சிக்கல்கள் இந்த பேச்சுவார்த்தையை மேலும் சிக்கலாக்கின. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கூட்டணியில் இருந்து விலகிய நிலையில் அவர்களை மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக முயற்சி மேற்கொண்டது. ஆனால் இதற்கான பேச்சுவார்த்தைகள் இதுவரை இறுதி முடிவை எட்டல. அதே போல பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையிலான கருத்து வேறுபாடுகள் கூட்டணி முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதா அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றாங்க. தேமுதிகவும் தனது கூட்டணி நிலைப்பாட்டை நாளை மறுநாள் அறிவிக்க உள்ளதா தெரிவிச்சிருக்கிறதுனால தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் முழுமையாகவில்லை. இந்த சூழ்நிலையில தான் கூட்டணி விவகாரங்களை கையாள அனுபவம் வாய்ந்த தலைவர் என்ற அடிப்படையில் பியூஷ் கோயல் தமிழக தேர்தல் பொறுப்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து அவர் சென்னை வந்தபோது முதற்கட்டமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதனை அடுத்து அதிமுக பாஜக கூட்டணி கணக்குகள் வேகம் எடுக்க ஆரம்பித்தது. தொடர்ந்து amithsha வருகையும் இந்த பணிகளை துரிதப்படுத்தியுள்ளது. அதன் பலனாக தான் தற்போது அதிமுக பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு இருக்கு. தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வரும் நிலையில் அவர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது ஜனவரி 9ஆம் தேதி மாநாட்டின் போது தெரிந்துவிடும். இது ஒரு புறம் இருக்க, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை கூட்டணிக்குள் கொண்டு வரவும் பாஜக தீவிரமா காய் நகர்த்திட்டு வராங்க. இரு தரப்பிலும் பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக நடைபெற்று வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி தான் இடையில பிரச்சனையா இருப்பதா பாஜகவினர் சொல்றாங்க. amithshaவும் பியூஷ் கோயலும் தமிழகத்தின் பக்கம் நாங்கள் பார்வையை திருப்பி இருக்கும் நிலையில் அடுத்தடுத்து பல அதிரடி மாற்றங்கள் அரங்கேறலாம் என சொல்லப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்திருக்கிறதா இரு கட்சி தலைவர்களும் கூட்டா செய்தியாளர்களிடம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அதிமுக கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் இணையும் என நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சிருக்கு. சென்னையில் அமைந்துள்ள பழனிசாமியின் வீட்டிற்கு நேரில் வந்த அன்புமணி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தினார். பாமகவில் தந்தை மகன் இடையேயான மோதல் காரணமா தற்போது அக்கட்சி இரு தரப்பா பிரிந்து செயல்பட்டு வருது. அன்புமணி இடம்பெறும் கூட்டணியில நாங்கள் இடம்பெற மாட்டோம் என ராமதாஸ் முன்னதாகவே தெரிவித்து விட்டார். மேலும் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் முக்கிய அங்கம் வகிச்சுட்டு வராங்க. இதனிடையே பாமகவின் எந்த தரப்பு திமுக கூட்டணிக்கு வந்தாலும் நாங்கள் உடனடியாக வெளியேறி விடுவோம் என தெரிவித்து விட்டதனால இரு தரப்புக்கும் அதிமுக தவெக மட்டுமே வழியாக இருந்து வந்தது. இந்த நிலையில் யார் அதிமுக கூட்டணியில் முதல் நபராக இணைவது என இரு தரப்பும் போட்டி போட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அன்புமணி தரப்பு அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. கூட்டணியை உறுதிப்படுத்தியதை தொடர்ந்து அதிமுக பாமக தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறுகையில, அதிமுக பாஜக கூட்டணியில தற்போது பாமகவும் இணைஞ்சிருக்கு. மொத்தமாக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என எங்களுக்குள் நாங்கள் முடிவு செய்து விட்டோம். எங்களது வெற்றி கூட்டணியில மேலும் பல கட்சிகள் இணைய இருக்காங்க. பெரும்வாரியான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக தரும் பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் என தெரிவிச்சிருக்காரு. மேலும் பாமக தலைவர் அன்புமணி கூறுகையில, கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை திமுக மீது மக்கள் கோபத்தில் ஆத்திரத்தில் உள்ளாங்க. எங்கள் நடைபயணத்தின் போது அது வெளிப்பட்டது. திமுக ஆட்சியை அகற்றும் நோக்கத்துடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இணைஞ்சிருக்கு. உறுதியா எங்கள் கூட்டணி மிக பெரும் வெற்றி பெறும், அதிமுகவே ஆட்சி அமைக்கும் என கூறியிருக்கிறாரு. மேலும் தமிழக சட்டசபை தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கையில தன்னுடைய இருப்பிடத்தையே மாற்றப் போகிறார் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha. சென்னை மயிலாப்பூர்ல உள்ள 4 மாடி கொண்ட தனி வீடு amithsha தங்குவதற்கான வேலைகள் நடந்து வருகிறது. இந்த வீட்டின் உள்ள வார் ரூம் மற்றும் சமூக வலைதள பிரிவு என தனித்தனி அலுவலகம் என 4 மாடி கொண்ட கட்டிடத்துல தமிழக தேர்தல் முடியும் வரை தங்கி செயல்பட இருக்கிறார் amithsha. தற்போது தமிழகத்தில் உள்ள பெரும்பான்மையான மீடியாக்கள் முதல் குடும்பம் கட்டுப்பாடுல இருப்பதனால எந்த செய்தியை வெளியிட வேண்டும், எந்த செய்தியை மூடி மறைக்க வேண்டும், மக்கள் மத்தியில என்ன செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற மொத்த கண்ட்ரோல் முதல் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதால சமூக வலைத்தளத்தின் செயல்பாடுகளை அதிகரிக்க amithsha முடிவு செஞ்சிருக்கார். அதற்காகவே amithsha தங்க இருக்கும் மயிலாப்பூர் வீட்டில் ஒரு பகுதி சமூக வலைத்தள பிரிவாக செயல்பட இருக்கு. மேலும் தமிழக ஆளுநர் RN Ravi ஒவ்வொரு வாரமும் தமிழக அரசியல் குறித்த ரிப்போர்ட்டை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் கொண்டு வந்து நிலைய 13 திமுக அமைச்சர்கள், 3 முக்கிய எம்பிகள் மத்திய உள்துறை அமைச்சகத்தினால குறிவைக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு.
ஏற்கனவே டாஸ்மார்க் தொடர்பான இடங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் துணை முதல்வர் உதயநிதியோட நெருங்கிய நண்பர்கள் சிக்கியிருக்கும் நிலையில் உச்ச நீதிமன்றம் கொடுத்த தடை உத்தரவால இந்த விவகாரத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு சிக்கலாக அமலாக்கத்துறைக்கு இருந்து வருது. இருந்தாலும் அடுத்து வெளியாக இருக்கும் பராசக்தி படத்தை குறி வச்சு படம் வெளியானதும் ரெய்ட் நடத்த திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்நிலையில் மயிலாப்பூரில் amithsha தங்க இருக்கும் 4 மாடி கட்டிடத்திலிருந்து தமிழக அரசியலில் திமுகவை எதிர்த்து எப்படி பதில் தாக்குதல் நடத்துவது, ஒரு பக்கம் நேரடியாக தாக்குதல் நடத்துவது போன்ற ஆலோசனைகள் நடைபெற இருக்கு. தற்சமயம் திமுகவுக்கு எதிராக அரசியல் பதிலடி மட்டுமே கொடுக்கப்பட்டு வருகிறது. இனி வரும் காலங்களில் பாஜக தரப்பிலிருந்து கொடுக்கும் தாக்குதல்களுக்கு திமுக பதிலடி கொடுக்க முடியாத திணறடிக்கும் விதமாக நேரடி தாக்குதல் இருக்க வேண்டும் என்பதும் amithshaவுடைய திட்டங்களில் ஒன்றாக தற்போது செயல்பட உள்ளது.